Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல ரோஹிணி தன்னோட ஃப்ரெண்டு வித்யா கிட்ட வீட்ல நடந்ததை எல்லாமே சொல்லி இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அதிலிருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி நம்ம முத்துவோட மொபைல்ல இருக்கிற வீடியோவை எடுத்து லீக் பண்றது தான். அந்த வீடியோவை லீக் பண்ணுனா முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் முத்து நம்ம விஷயத்துல தலையிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோகிணி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக ஒரு திட்டத்தையும் போடுறாங்க. அது என்ன திட்டம் அப்படின்னா, வித்யாவை வந்து நம்ம முத்து கார்ல சவாரி போற மாதிரி போய் அப்ப ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, உங்க ஃபோன்ல பேசிட்டு தரேன் அப்படின்னு வாங்கி அந்த வீடியோவை அப்படியே அனுப்பிச்சு வச்சிரு அப்படிங்கிற மாதிரி தான் திட்டம். ஸோ இப்போ நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராடு, அதாவது மொட்டை கடுதாசி கொடுத்தவனை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கோயிலுக்கு போறாங்க. அந்த கோயில்லையும் முத்துவுக்கு நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்களாட்டுக்கு. அவங்களே நேற்று வந்து போலி சாமியார் வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்கள தர்ம அடி அடிச்சு விரட்டி விட்டாங்க. அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை பார்த்தா அதுல அந்த பிஏ எல்லாத்துக்கிட்டையும் தர்ம அடி வாங்குறது இருக்கு. ஸோ இவன் தானா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து கண்டுபிடிச்சிட்றாப்புல. ஏன்னா முத்துக்கிட்டையும் அந்த பிஏ அடி வாங்கியிருக்காப்புல இல்லையா? ஸோ இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் கிளம்பிடுறாங்க. இங்க பிளான் பண்ண பிரகாரம் வந்து வித்யா வந்து நம்ம முத்துவோட காரை புக் பண்றாங்க. புக் பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு போகும்பொழுதே வந்து ஃபோனை பேசி ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, முக்கியமான காலு நான் பேசிட்டு கொடுக்குறேன், உங்க மொபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வீடியோவையும் பார்த்துட்றாங்க. ஆனால் சென்ட் பண்ணுறதுக்குள்ள நம்ம முத்துவுக்கு மறுபடியும் ஃபோன் வருது. யாரும் இல்லை, நம்ம மீனா தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. கொடுங்க நான் பேசிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிடுறாங்க நம்ம முத்து. வாங்கிக்கிட்டு நுங்கம்பாக்கம் போகிற வரைக்கும், அதாவது வித்யா இறங்குற வரைக்கும் முத்து ஃபோனை வைக்காம பேசிக்கிட்டே வந்திருக்கிறாப்புல. வேற வழியே இல்லை, வித்யாவால் அந்த வீடியோவை அனுப்ப முடியல, பார்க்க மட்டும்தான் முடிஞ்சது. இந்த பிளானும் சொதப்பிடுது. நேராக வந்து நம்ம வித்யா ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிடுறாப்புல, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. முத்து வீட்டுக்கு வந்த உடனே உனக்கு மொட்டை கடுதாசி போட்ட ஆளை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியும் நானே அவனை ரெண்டு தடவை அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரோஹிணிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. அது மட்டும் இல்லை, அவனை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் தான் போலீஸ்லயே பிடிச்சி கொடுத்தேன். ஒரு வயசான அம்மா மேலே பைக்கை மோதிட்டு அவன் மட்டும் நிற்காம போனான், நான் தான் பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ அந்த பிஏவை சிட்டி போலீஸில் பிடிச்சி கொடுக்கலையா, ஃப்ராடு பையன் என்கிட்டயே பொய் சொல்லியிருக்கானே அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹிணி மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.